இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ஒரு மிக உன்னதமான ஒரு விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும் அப்படின்னு நம்ம எல்லாம் ஜென்ரலாக பார்த்துருப்போம். கந்தன் அப்படின்னாவே எதிரிகளுடைய ஆற்றலை பராக்கிரமத்தை வற்றச் செய்பவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ முருகப்பெருமான பிரார்த்தனை பண்றவங்களுக்கு இப்படித்தான் நன்மை வரும்னு சொல்ல முடியாது. சகல விதமான நன்மைகளும் தரும். பல விதமான அசுரர்களை நம்மளுடைய மற்ற தெய்வங்கள் என்ன பண்ணுச்சுன்னா வதம் பண்ணது. வதம்னா அழிக்கிறது, இனி இல்லாம பண்றது அப்படின்றது அர்த்தம். ஆனா முருகப்பெருமான் மட்டும் சூரனை சம்ஹாரம் பண்ணார். நம்ம பூமியில பிறக்கிறத எதுக்கு மேடம்? வாழ்றதுக்கு, காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, நம்ம சந்ததியை விருத்தி செய்வதற்காக. அப்ப குழந்தை அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால இந்த விரதம் முருகப்பெருமானுக்கு நீங்க அனுஷ்டிச்சிங்கன்னா குழந்தையோடு சேர்ந்து சகல சம்பத்துகளையும் நீங்க பெறலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். நம்மளுடைய கோபம் விட்டு போகும், நம்மளுடைய அந்த ஆணவம் விட்டு போகும். அதுக்கப்புறம் உங்களையும் முருகனை எப்படி கும்பிடுறாங்களோ அதே மாதிரி சக மனிதர்கள் மக்கள் உங்க மேல அன்பு செலுத்துவாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த விரதம் ஒரு முக்கியமான விரதம்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து, நியூமராலஜி அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆன்மீக ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட கந்தன் அடிமை டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வெள்ளியே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோர்க்கு மேவு வாராதே வினை. அனைவருக்கும் வணக்கம்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இன்னைக்கு எல்லாருமே வந்து தீபாவளி நல்லா சிறப்பாக கொண்டாடி எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்திருப்பாங்க. நாளைக்கு இருந்து வந்து இந்த கந்த சஷ்டி விழா வந்து நடக்க போகுது இல்லைங்களா? நாளைக்கு இருந்து விரதம் மேற்கொள்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு இருந்தே எல்லாம் தயாராகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த கந்த சஷ்டி இந்த விழாவோட சிறப்புகள் பற்றி இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம் சார். ஏன்னா இப்போது புதுசாக இருக்கிறாங்க, ஒரு வேண்டுதலுக்காக இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது இது அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முருகரை பற்றி பேசணும் அப்படின்னா பேசிக்கிட்டே போகலாம், இன்னைக்கு ஒரு நாள் இது பத்தாது. ஸோ முருகரோட சிறப்புகளும் இதில் நம்ம பேசலாம் சார். அதுக்கு முன்னாடி இந்த கந்த சஷ்டி இந்த சிறப்புகள் பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்கள்.
கண்டிப்பா. அதாவது முருகப்பெருமான் அப்படின்னாவே எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டுரும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்புமிக்க தெய்வமாக இப்ப நிறைய ட்ரெண்டாகவும் அவரை வந்து ஆக்கிக்கிட்டு இருக்கிறத நம்ம கண் கூட பார்க்குறோம். ஆனாலும் தொன்று தொட்டு இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ஒரு மிக உன்னதமான ஒரு விரதம். இந்த சஷ்டி விரதத்தை பொறுத்த வரைக்கும் அனுஷ்டிக்கிறவங்களுக்கு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை வரும் அப்படின்னு நம்ம எல்லாம் ஜென்ரலாக பார்த்துருப்போம். குழந்தை மட்டும் இல்லாம சகல சம்பத்துகளையும் தரக்கூடிய ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தி அத்தனையும் அளிக்கக்கூடிய ஒரு விரதமாகத்தான் இந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்படுது. ஏன்னா குழந்தை அப்படிங்கிறது யாரும் எதிர்பார்த்து வரக்கூடிய அமைப்புகள் இல்லை. ஏன்னா அது வந்து ஜனிக்கக்கூடிய தன்மைகள் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட கர்மாவின் அடிப்படையிலானது. அப்போ ஒரு ஒரு விதியவே கொண்டு வந்து உட்புகுத்தக்கூடிய தன்மை குழந்தை வாக்கியம் இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மை கந்த கடவுளுக்கு இருக்கு அப்படின்ற உணர்த்துறதுக்காகத்தான் அன்றைக்கு சஷ்டி விரதத்தை மேற்கொள்றாங்க. குழந்தைக்காக அது பிரதானமா இருக்கு அப்படிங்கிறதையும் அங்க வலியுறுத்துறாங்க.
கூடுதலா திதிகள்ல ஆறாவது திதி சஷ்டி. சஷ்டி அப்படிங்கிறது என்னன்னா ஆறுன்னு சொல்லுவோம். முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்கள். ஈசானம், தற்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம், அதோமுகம் அப்படின்னு ஆறு முகங்கள் இருக்கு. அப்போ எல்லா விதமான பலன்களையும் தரக்கூடிய வல்லமை கந்த பெருமானுக்கு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பா இந்த விரதம் இருக்கிறவங்களுக்கு பணபலம், எதிரிகள் தன்மைகள் வற்றி போகக்கூடிய அமைப்பு. கந்தன் அப்படின்னாவே எதிரிகளுடைய ஆற்றலை, பராக்கிரமத்தை வற்றச் செய்பவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ முருகப்பெருமான பிரார்த்தனை பண்றவங்களுக்கு இப்படித்தான் நன்மை வரும்னு சொல்ல முடியாது, சகல விதமான நன்மைகளும் தரும். ஏன்னா முருகப்பெருமான் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி என்ற மூன்று சக்திகளையும் கொண்டவராக இருக்கிறார். அப்போ இகலோக வாழ்க்கை, மேல்லோக தேவ வாழ்க்கை, அதை தாண்டிய ஞான வாழ்க்கை அத்தனையும் கொடுக்கக்கூடியது கந்த கடவுள். அதனால அவரை சுருக்கி சொல்ல முடியாது, இதைத்தான் கொடுப்பார், இப்படித்தான் பலன்கள் இருக்கும்னு அவர் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம அடக்கி சொல்ல முடியாது. ஏன்னா அப்பனுக்கே பாடம் சொன்னவர் இல்லையா? சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் கிடையாது, சுப்பிரமணிய தெய்வத்திற்கு மிஞ்சின சக்தியும் கிடையாது, கடவுளும் கிடையாது அப்படின்னு வழக்கு சொல்ல உண்டு. அது உண்மைதான். ஆக இந்த சஷ்டி விரதத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாவது திதி பிரதமையில ஆரம்பிச்சு அந்த சூரசம்ஹாரத்தின் போது, அந்த சஷ்டியின் போது சூரனை வதம் பண்ணக்கூடிய, சம்ஹாரம் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு அன்றைக்கு நடக்கவிருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதன் மூலியமா நிறைய பலன்கள் இருக்கு. இருந்தாலும் ஜாதக ரீதியா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவகம் ருண, ரோக, சத்ரு, எதிரி, கடன், வழக்கு, அவமானம் போன்ற அத்தனைகளும் சொல்லக்கூடியது ஆறாம் பாவகம். இந்த திதியும் ஆறு சம்பந்தப்பட்டது. முருகப்பெருமானும் ஆறு முகங்கள் கொண்டவர். அது நீங்க பல வகையில அது தத்துவமா நீங்க எடுத்துக்கிட்டாலும் அந்த ஆறும் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை நலன்களையும் தரக்கூடியது. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளேன்னு அருணகிரிநாதர் பாடிட்டு போயிருக்கிறாரு. அப்போ Thiruchendur க்கு ஏராளமான சிறப்புகள் உண்டு. தலைமையான சிறப்பாக இந்த கந்த சஷ்டி விரதத்தை நம்ம அனுஷ்டிக்கிறோம். இதனுடைய சிறப்புகள் எண்ணிலடங்காதது, முடிவெளின்னு தான் சொல்லணும். ஆகவே முருகப்பெருமான பிரார்த்தனை பண்றவங்களுக்கு, இந்த சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு சகல நன்மையும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை.
ஓகே சார், இவ்வளோ சிறப்புகள் சொன்னீங்க. இப்போ குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த விரதம் இருக்கணுமா, இல்லை மற்ற வேண்டுதல்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்காகவும் இந்த விரதம் இருக்கலாமா? ஏன்னா இந்த விரதம் வந்து ரொம்பவே கடினமான ஒரு விரதம் இல்லையா? ஸோ இது வந்து எப்படி என்ன மாதிரியான வேண்டுதலுக்காக இருக்கலாம் சார்?
ஆமா, அதாவது இந்த சிறப்புகளை சொன்னா நிறைய விஷயங்களை சொல்லலாம். எப்படி இருக்கணும்னு கேட்குறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த விரதங்கள் ஏற்கனவே இருந்து பிறவியிலேயே பேச முடியாத இருந்தவர்கள் பேசியெல்லாம் நம்ம நியூஸ்ல கேட்டிருப்போம். அது மாத்திரம் இல்லாம நிறைய சக்கரை நோய் இருக்கிறவங்கெல்லாம் இந்த விரதத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க அப்படின்றது, அதுக்கு பிறகு அவங்களுக்கு அந்த நோய் இல்லாம போனது, இது மாதிரியான விஷயங்கள் அற்புதங்கள் ஏராளமா நடந்துகிட்டு இருக்கு. Thiruchendur ஐ பொறுத்த வரைக்கும் உலகத்திலிருந்து எவ்வளவோ பேர் உலகத்துல எந்தெந்த மூலையிலிருந்தோ வந்து அங்க அந்த இடத்துல சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கிறாங்க. நாம வீட்டில் இருந்தவாறோ அல்லது உங்களால முடிந்த வகையிலோ அந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பா இந்த குழந்தைக்குன்றதை நீங்க மென்ஷன் பண்றதுனால நான் சொல்றேன். ஆறாம் இடம்ங்கிறது நம்ம வயிற்று பகுதியை குறிக்கக்கூடியது.
கர்ப்ப பைகளை குறிக்கக்கூடிய அமைப்புகள் அந்த ஆறாவது பாவகம். அந்த ஆறாவது திதி என்பது சந்திரன் மேலும் கீழுமாக வளரும் தேயும் இந்த அமைப்புகள் இருக்கிறதுனால அந்த வயிற்று பகுதியை நோக்கி சந்திரனுடைய ஒளி வீசக்கூடிய நாளாக அந்த சஷ்டி திதி அமைந்து கொண்டிருக்கிறது. அன்னைக்கு சாப்பிடாம இருங்கன்னு ஏன் சொல்றாங்கன்னா, ஜீரணமாகாம இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவும், குறிப்பா பெண்களுக்கு கர்ப்பப்பை சுத்தமாக இருக்க வேண்டும், அதில் இருக்கக்கூடிய நோய்கள் தானாக விலகணும், அதுக்காக அந்த வயிறை நம்ம காலியாக வச்சிருக்கணும் அப்படிங்கிறத தத்துவமா அறிவியல் ரீதியாக எடுத்துக்கிட்டாலும் கூட முருகப்பெருமானை நோக்கி அந்த விரதம் மேற்கொள்ளக்கூடியவங்களுக்கு முதல்ல அந்த குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. குழந்தை செல்வம் தான் தலை சிறந்த செல்வமாக. நம்ம பூமியில பிறக்கிறத எதுக்கு மேடம்? வாழ்றதுக்கு, காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, நம்ம சந்ததியை விருத்தி செய்வதற்காக. அப்போ குழந்தை அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால இந்த விரதம் முருகப்பெருமானுக்கு நீங்க அனுஷ்டிச்சிங்கன்னா குழந்தையோடு சேர்ந்து சகல சம்பத்துகளையும் நீங்க பெறலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்க எப்படி பண்ணணும்னு கேட்டீங்க விரதத்தை விரதத்தை எந்த வகையிலையும் நீங்க அனுஷ்டிக்கலாம். ரொம்ப கடுமையான விரதமாக ஆறு நாட்களும் உணவு உண்ணாமல், உண்ணாத விரதம்னு சொல்லுவாங்க அதை. அப்போ மிளகு கொண்டு கூட நீங்க அதை அனுஷ்டிக்கலாம். நிறைய பேர் மிளகு விரதம் கூட இருக்கிறாங்க. முதல் நாள் ஆறு மிளகு, இரண்டாவது நாள் ஐந்து மிளகு, ஒரு மிளகை குறைச்சிக்கிட்டே வந்து இறுதி நாட்கள் ஒரு மிளகோட நிறுத்துறவங்களும் இருக்காங்க. முதல் நாள் ஒரு மிளகு, ரெண்டாவது நாள் இரண்டு மிளகோட ஆரம்பிச்சு பிரயாணம் பண்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்கவங்க உடல் வாக்குக்கு தகுந்தவாறு எப்படி நம்மளால விரதத்தை அனுஷ்டிக்க முடியுமோ அப்படி அனுஷ்டிக்கலாம். முக்கியமா இன்னொரு வகையான ஒரு விரத அமைப்புகள் உண்டு, பேசாம இருக்கிறது, மௌன விரதம். இந்த ஆறு நாட்களும் மௌன விரதம் இருந்தீங்கன்னா மனசு கட்டுப்படும். அது இல்லாம உங்க உடல் நோய்கள் தானாக விலகுவதை கண் கூட நீங்க பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் விரதத்தை அனுஷ்டிக்கலாம். சரி, வீட்டில் இருந்தவாறே சில பேர் வந்து விரதத்தை அனுஷ்டிக்கிறாங்க, முருகப்பெருமானை வந்து பக்தி செலுத்துறாங்க அப்படின்னா சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் கணக்காக எடுத்துக்கொள்ளணும். அந்த இடத்துல சூரிய உதயத்துக்கு முன்னாடி முருகனுக்கு ஏதாவது பிரார்த்தனை பண்ணி ஒரு பழமோ இல்லை ஏதோ ஒரு பாலோ வச்சு குடிச்சிட்டு அதற்கு பிறகு மீண்டும் சூரிய அஸ்தமனம் வரைக்கும் தாக்கு பிடிக்க முடியுமா, அந்த உடல் தாங்குமா? ஏன்னா ஒரு ஐம்பது அறுபது வயசு கடந்தவங்களுக்கு நிறைய உடல் உபாதைகள் இருக்கலாம், அல்லது சிறு வயதில் இருக்கவங்களுக்கே சில உபாதைகள் இருக்கலாம். அவங்களால அதை இது பண்ண முடியாது. எந்த அளவிற்கு முடிகிறதோ அந்த அளவிற்கு அவங்க த உபவாசம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக முழு பலனும் கிடைக்கும். கொஞ்சமா இருந்ததுக்கு கொஞ்சம் பலன் அப்படிலாம் முருகப்பெருமான் யாருக்கும் தெய்வதாட்சணம்லாம் பார்க்க மாட்டார். எல்லாருக்கும் சகல விதமான சம்பத்துகளையும் கொடுக்கறதுக்கு எந்த நேரத்திலும் காத்திருக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். நீங்க விரதம் இருக்கணும்னு நினைச்சிட்டாவே அது விரதத்துக்கு சமமான ஒன்று. ஆகவே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும். என்னை பொறுத்தவரை காலை சூரிய உதயத்திலிருந்து அஸ்தமனம் வரைக்கும் எதுவும் சாப்பிடாம இருந்துட்டு அதற்கு பிறகு ஒரு பாலோ ஒரு பழமோ சாப்பிட்டுட்டு முருகனை நல்லா தீபாரதனை காட்டிட்டு நீங்க வீட்டிலேயே கூட அந்த விரதத்தை பூர்த்தி பண்ணலாம். இப்படியாக நீங்க எந்த வகையிலையும் முருகப்பெருமானை நீங்க அணுகலாம் விரதத்தின் மூலியமாக.
முருகப்பெருமான் வந்து என்ன ஒரு வரம் கொடுத்தாலுமே வந்து பக்தர்களை சோதிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? இது வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மை சார்?
ஆமா, உண்மைதான். அதாவது ஒரு சாதாரண ஒரு வேலைக்கு போறதா இருந்தா கூட அஞ்சு ரவுண்டு இன்டர்வியூ வைக்கிறாங்க.
முருகப்பெருமானுடைய பக்தியை பெற வேண்டும், முருகா என்று சொல்றதுக்கே பல கோடி நாம வந்து புண்ணியம் பண்ணிருக்கணும் அப்படின்றது தான் உண்மை. என்ன சோதனை தருவாருன்னா, உங்களுக்கு நீங்க வேண்டுதல் வச்சீங்கன்னா சில விஷயத்தை செய்யாம இருப்போம் இல்லையா, நீங்க செய்யறீங்களா இல்லையான்னு செக் பண்ணுவார். அதை கொடுக்காம கூட செக் பண்ணி மறுபடியும் தருவார். நீங்க நாம எதிர்பார்த்ததே எல்லாமே கிடைக்கணும்னு நம்ம நினைக்கக்கூடாது குழந்தைங்க மாதிரி. இதை ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். ஒரு குழந்தைக்கு ரொம்ப ஃபீவர் அடிக்குது, ரொம்ப காய்ச்சல் இருக்கு, சளி பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை அடம் பிடிக்குது ஐஸ்கிரீம் வேணும்னு. அந்த அப்பா அம்மா வாங்கி தருவாங்களா? தரமாட்டாங்க. ஏன்னா இன்னும் அந்த குழந்தை பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ண வைப்பார். இதைத்தான் முருகப்பெருமான் பண்ணுவார். நமக்கு வேணுங்கிறத வேணுங்கிற இடத்துல அதை பண்ணுவார் அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. ஆகவே அவர் சோதனைக்கு உட்படுறோம் அப்படின்னாக்கா மிக ஒரு நல்ல விஷயம்தான் அர்த்தம். இது கிருபானந்த வாரியார் அடிக்கடி சொல்லியிருக்கிறாரு, தட்டி ராவி இழுத்த தங்கம் தான் அணிகலன் ஆக முடியும். அதாவது படிக்கட்டு வந்து ரெண்டு அடி தான் தாங்கும், ஆனால் சிலை பலவிதமான ஒரு தாங்குதலுக்கு ஏற்பட்டு தான் அது சிலையாக மாறுது அப்படிங்கிறத சொல்லணும். சோதனை வந்தால் அது நல்லதுக்குன்னு எடுத்துக்கணும் அப்படின்னு கிருபானந்த வாரியார் சொல்லியிருக்கிறாரு. நம்ம பெரியவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க.
நம்மளை நாமளே ஷேப் பண்ணிக்கிற ஒரு விதமாக வந்து இந்த சோதனை காலத்தை வந்து நம்ம மேற்கொள்ளணும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ விரதம் மேற்கொள்ளும் முறை எல்லாமே சொன்னீங்க இல்லைங்களா? இப்போ பெண்கள் வந்து குறிப்பாக இருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது, இப்போ Thiruchendur போய் இருக்க முடியல, வீட்டில இருந்தே அனுஷ்டிக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது, இப்போ மாதவிடாய் காலங்கள்லாம் வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் விரதம் மேற்கொள்றது வந்து நிறைய பேர் வந்து அதை அவாய்ட் பண்ண நினைப்பாங்க. ஸோ இது வந்து அவாய்ட் பண்ணணுமா, இல்லை மேற்கொண்டு அது வீட்டில் இருக்கிறதுனால அதை தொடர்ந்து பண்ணலாமா? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ ஒரு முக்கியமான கேள்வி. நிறைய பேர்த்துக்கு அந்த அச்சம் மனதளவில் பெண்களுக்கு குறிப்பாக இருக்குது அப்படின்றத சொல்லலாம். அதாவது முருகப்பெருமான் அப்படிங்கிறது வந்து தாயும் தந்தையுமானவர். அதாவது நம்மளுடைய கந்தகுரு கவசத்தில் பார்த்தீங்கன்னா தாயாய் தந்தையாய் சடுதியில் நீ வருவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் அப்பா மட்டும் கிடையாது, அம்மாவும் அவர் தான். ஏன்னா சிவபெருமானும் பார்வதியும் இணைந்த சக்தி தான் கந்த கடவுள். அப்போது நம்ம சைவ சித்தாந்தத்திலேயே பார்த்தீங்கன்னா தீட்டுன்னு ஒரு அமைப்பு கிடையாது. ஸோ அதனால் நம்ம அந்த மாதிரி ரொம்ப நர்வஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. ஒரு குழந்தை ஒரு கால்வாயில் விழுந்துருச்சு, அது அழுக்காயிடுச்சு, ஒரு அப்பா பார்த்துட்டு சும்மா இருப்பாரா? தன்னுடைய மகள் அழுக்காயிருக்காங்கன்னு தூக்காமல் இருப்பாங்களா? அது வந்து ஒரு இயற்கை உபாதை. அதை வீட்லேயே நீங்கள் கோயிலுக்கு போக வேணாம். உடல் சோர்வடையும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கோயிலுக்கோ மற்ற வேலைப்பாடுகளோ நீங்கள் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஓய்வெடுத்தவாறே நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. முருகன் உங்களுக்கு அப்பா அம்மா அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான உடல் உபாதைகள் இயற்கையாக நடக்கிற விஷயங்களுக்கு எந்த தடையுமே கிடையாது. அதனால அதெல்லாம் மனசில் வச்சுக்க வேணாம். தூய்மையோட பக்தியோட நீங்கள் முருகனை முருகான்னு கூப்பிட்டீங்கன்னா அவர் கண்டிப்பாக வந்துடுவார்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சஷ்டி விரதத்தை பற்றி சொன்னீங்க. இந்த விரதத்தெல்லாம் இருக்கும் பொழுது கடைசி நாளாக வந்து இந்த சூரசம்ஹாரம் வந்து நடக்கும் இல்லையா? முதல்ல இந்த சூரசம்ஹாரம்னா என்ன, இந்த நிகழ்வு வந்து எதனால் நடக்குது, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
சூரசம்ஹாரம் அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்க. பொதுவாக பல விதமான அசுரர்களை நம்மளுடைய மற்ற தெய்வங்கள் என்ன பண்ணுச்சுன்னா வதம் பண்ணது. வதம்னா அழிக்கிறது, இனி இல்லாம பண்றது அப்படின்றது அர்த்தம். ஆனா முருகப்பெருமான் மட்டும் சூரனை வதம் பண்ணவில்லை, சம்ஹாரம் பண்ணார். சம்ஹாரம்ங்கிறது அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸை ஒடுக்கிறது, அந்த கெட்ட எண்ணங்களை ஒடுக்கி நல்வழிப்படுத்தக்கூடிய அமைப்பு. மும்மலங்களை அழித்து சூரனை நல்லவனாக மாற்றி, வாழ வைக்கக்கூடிய தன்மையை அவர் கொடுத்தார். அதாவது தன்னை வாழ்த்தியவர்களை வாழ வைக்கும் தெய்வங்களுக்கு மத்தியில தன்னை வைதாரையும் வாழ வைக்கின்ற தெய்வம் அப்படிங்கிறது கந்த கடவுளுக்கு மட்டும்தான் பொருந்தும். அப்போ இவ்வளவு சிறப்புமிக்க முருகப்பெருமான் என்ன செஞ்சாருன்னா அந்த குணத்தை மாத்தினார், சூரனுடைய குணத்தை மாத்தினார். சேவலாகவும் மயிலாகவும் மாத்தி தனக்குள்ளேயே அவர் வச்சுக்கிட்டார். முருகனை கும்பிடுறவங்க இன்னமும் அந்த சேவலையும் மயிலையும் கும்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஆகவே சூரபதுமன் அழியவில்லை. அவர் வந்து முருகப்பெருமானால ஒடுக்கப்பட்டு அந்த நல்ல எண்ணங்கள் புகுத்தப்பட்டு இன்னமும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மை. அதைத்தான் சூர சம்ஹாரம்னு சொல்றோம்.
ஸோ ரொம்ப சிறப்பாக இந்த சூரசம்ஹாரத்தை பற்றி பேசியிருக்கீங்க. இப்போது நம்ம முருகரை வேண்டுதலுக்காக வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கும் பொழுது முருகரோட சேவல், வேல், மயில் இதெல்லாமே வந்து நம்ம வழிபாடு பண்ணுறோம் இல்லையா? ஸோ நீங்கள் இந்த மயில் பற்றியெல்லாம் சொல்கிறீங்க இல்லைங்களா? இப்போ சூரசம்ஹாரத்தின் போது மட்டும்தான் மயில் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் மயில் அப்படிங்கிறது முருகரோட சிறு வயதிலிருந்தே ஒரு ட்ராவல் பண்ணுற ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த மயிலோட தாத்பரியம் என்ன அப்படின்னு சொல்ல முடியுமா?
கண்டிப்பா சொல்ல முடியும். மயில் விருத்தம்னு தனியாவே அருணகிரிநாதர் எழுதியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட மயிலுக்கு இருக்கின்ற சிறப்புகளை ஒரு நாள்ல சொல்லி முடிக்க முடியாது, அவ்வளவு இருக்கு. ஆனா மூன்று வகையான மயில்கள் முருகப்பெருமானுக்கு உண்டு. ஒண்ணு மந்திர மயில், நம்ம பாம்பன் சுவாமிக்கு அருளிய மயில். நீங்க இந்த மயிலே பார்த்தீங்கன்னா சில கல்வெட்டுகள்ல மந்திரங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும், அது மந்திர மயில் அப்படின்னு சொல்லுவோம். அது முருகப்பெருமானுக்கு குழந்தையிலிருந்தே உண்டு. அதற்கு பிறகு சூரனை சம்ஹாரம் செய்வதற்காக புறப்பட்ட போது இந்திரனுடைய வாகனமாக இருக்கக்கூடியது இந்திர மயில். அந்த இந்திர மயிலின் மீது ஏறி சூரனை சம்ஹாரம் செய்தார் அப்படிங்கிறதுனால அவருக்கு இரண்டாவது மயில் இந்திர மயில். மூன்றாவது சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு இரண்டாக பிளவுபட்டதுக்கு பிறகு சேவலும் மயிலுமாக வந்த அந்த மயில் அசுர மயில். ஆக மூன்று மயில், மந்திர மயில், தேவமயில், அசுரமயில் என்று மூன்று மயில் முருகப்பெருமானுக்கு உண்டு. இதை நீங்க கோயில்களில் அடையாளம் காணலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பார்க்க முடியும். குழந்தையாக இருக்கக்கூடிய சின்ன மயில்ல ஏறி வருவார், அது மந்திர மயில். நீங்க பைக்ல கால் போட்டு உட்கார மாதிரி இருக்கும், முகம் முன்னாடி இருக்கும் முருகனுக்கு. அந்த மயில் மந்திர மயில், விளையாட்டு மயில். அந்த மயில தான் நம்ம அருணகிரிநாதர் வந்து திருவண்ணாமலையிலிருந்து அவர் அழைச்ச போது அந்த மயிலில் ஏறி வரார். அதைத்தான் மயில் விருத்தத்துல சொல்றோம். சந்தான புஷ்ப பரிமள கிங்கணி முக சரண யுகல அமிர்த பிரபா சந்திரசேகர மூஷிகாரூட வெகுமோக சத்தியப்பிரிய ஹாலிங்கன சிந்தாமணி கலசகர கட கபோல திரியம்பக விநாயகர் முதல் சிவனை வலம் வரும் அளவில் உலகடைய நொடியில் வரும் சித்திர கலாபமயிலே அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றாரு. ஒரு நொடி பொழுதுல அந்த மயில் உலகத்தை சுத்தி வந்துரும் அப்படின்றத அருணகிரிநாதர் சொல்றாரு. அப்படி சிறப்பு வாய்ந்தது அந்த மந்திர மயில். அந்த மந்திர மயில் தான் வந்து முன்னாடி பைக்ல முருகன் உட்கார்ற மாதிரி ரெண்டு பக்கம் கால் போட்டு உட்கார்ற மாதிரி. இதுக்கு இன்னொரு திருப்புகழ் கூட இருக்கு. அவர் வந்து நம்ம குழந்தைங்களை பைக்ல வச்சுட்டு போறோம் இல்லையா, அதே மாதிரியே அருணகிரிநாதரை வந்து முன்னாடி பைக்ல வச்சுட்டு போற மாதிரி அந்த வச்சு அவர் உலகத்தை சுத்தி வந்திருக்கிறார் முருகன். அதே அதே போன்று அடுத்தது இருக்கக்கூடிய இந்திர மயில். இந்திர மயிலை சொல்லணும் அப்படின்னாக்கா நீங்க திருத்தணியில பார்க்கலாம். திருத்தணியில பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். திருத்தணியில தெய்வயானியை நோக்கி இருப்பார், சண்முகர் உட்கார்ந்திருப்பார்.
தெய்வயானையை நோக்கி அந்த மயில் இருக்கும். முருகனுடைய பின்பக்கத்துல இடதுபுறமாக அந்த மயில் பார்த்த வாக்குல இருக்கும். இது வந்து இந்திர மயில். இதுவே வள்ளி பக்கம் திரும்பி இருக்கு அப்படின்னாக்கா அது அசுர மயில் அப்படின்றத நம்ம சொல்லலாம். இப்படி மயிலுக்கு பல சிறப்புகள் உண்டு. அது நிறைய இருக்கு, நம்ம பின்னாடி ஒவ்வொன்றா பார்ப்போம்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போது இந்த விரதம் மேற்கொள்கிறது, இந்த வேண்டுதல் எல்லாம் வைக்கிறது, இது எல்லாமே வந்து Thiruchendur இல் தான் குறிப்பாக வந்து எல்லாருமே போய் பண்ணுறாங்க. நிறைய பேர் அங்கே தங்கி இருந்து பண்ணுறாங்க, முடியாதவங்க வீட்டில் இருந்தே பண்ணுறாங்க. ஸோ முருகர் அப்படின்னாவே உலகம் எங்குமே இருக்கிறாங்க இல்லைங்களா? ஸோ Thiruchendur மட்டும்தான் நம்ம அங்கே போய் தான் பண்ணணுமா, இல்லை மற்ற கோயில்களுக்கும் நம்ம போய் பண்ணலாமா? இதோட வழிபாடு முறைகள் பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, கண்டிப்பாக எல்லா முருகன் கோயில்கள்லையும் இந்த சூரசம்ஹாரம் நடக்குது, சஷ்டி விரதங்கள் செய்கிறாங்க. எல்லா முருகன் கோயிலும் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக ஆறு படைகள்ல இருக்கலாம். அதுவும் இல்லாமல் முருகனுக்கு குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனுடைய இடம், எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் விரதம் இருக்கலாம். தலைமை பீடமாக Thiruchendur சொல்லப்படுது. ஏன்னா அங்கே தான் அந்த சஷ்டி விரதங்கள் ஆரம்பித்த ஒரு இடமாக கருதப்படுகிறது. ஸோ அதனால் நிச்சயமாக நீங்கள் Thiruchendur ஐ மனதில் நினைத்துக் கொண்டு வீட்டில் இருந்தாலும் அந்த பலன்கள் நிச்சயமாக இருக்கும். அங்கும் இங்குமாக அலைந்து முருகனை தேடாதே அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்கிறார். இருக்கிற இடத்துல இருந்தே கும்பிடலாம். முடிஞ்சவங்க Thiruchendur ல வந்து இருந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணி கண்டிப்பா வரலாம். எல்லா இடங்கள்லையும் சூரசம்ஹாரம் நடந்து கொண்டிருக்கும். ஆனா திருத்தணியில மட்டும்தான் முருகன் தனிந்த இடமாக காட்சி தருவார். அப்ப திரு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா இரண்டு தெய்வங்களை குறிக்கக்கூடியது. ஒன்று சிவபெருமான். திருநாவே அது மரியாதைக்குரியது. இப்ப திரு பெயர் சொல்லுவோம், ஆண்களுடைய பெயர்கள் சொல்லுவோம். திரு அப்படின்னாவே சிவபெருமானை குறிக்கக்கூடியது. அது மற்றொரு தெய்வத்தை குறிக்க சிவபெருமானுடைய அந்த அம்சமாகவே இருக்கக்கூடியது முருகப்பெருமான். அப்ப திரு அப்படின்னாவே திருத்தணி அப்படின்னாவே முருகன் தனிந்த இடம் அப்படின்னு அர்த்தம். அப்ப அங்க லட்சார்ச்சனை நடக்கும். இந்த சூரசம்ஹாரம் இங்க Thiruchendur ல நடந்துட்டு இருக்கிற அதே வேளையில அங்க லட்சார்ச்சனை நடக்கும். அப்ப முருகன் சாந்த சுரூபமாக அங்க ரொம்ப வள்ளி தெய்வானுடைய அற்புதமா காட்சி கொடுப்பார்.
இப்போ சூரசம்ஹாரத்தோட ஒரு தாத்பரியம் சொன்னீங்க இல்லைங்களா? இந்த சம்பவத்தை நம்ம வாழ்நாளில் வந்து என்ன மாதிரியான விஷயங்களுக்கு வந்து இந்த ஒரு பதிவை வந்து எடுத்துக்கலாம் சார்? இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்.
இது வந்து நம்மளுடைய அந்த ஆணவத்தை அடக்கக்கூடியது, நம்ம கர்வத்தை ஒடுக்கக்கூடியது, செல்வத்தை பெருக்கக்கூடியது, நல்ல மனதை உருவாக்கக்கூடியது. இப்படி நம்ம எண்ணங்களை ஒடுக்கி அடக்கி ஆள் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு தன்மையை இந்த சஷ்டி விரதம் கொடுக்கும். ஸோ அதனால நமக்கு ஏற்படக்கூடியது என்னன்னா சூரனுக்கு ஏற்பட்ட அதே தான். இப்போ நம்ம சூரன் மாதிரியே நமக்கும் கண்மம் மாயை இது போன்ற மலங்கள் இருக்கின்ற போது அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நம்ம வந்து ஒரு தன்மையாக நடந்து கொள்ள வேண்டும், ஒரு பொலைட்டாக இருக்கணும், ஹம்பிள்டாக இருக்கணும், இதெல்லாம் சொல்லக்கூடிய அந்த தன்மையை வளர்த்தக்கூடியது விரதமாக இந்த சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. நம்மளுடைய கோபம் விட்டு போகும், நம்மளுடைய அந்த ஆணவம் விட்டு போகும். இது அதுக்கப்புறம் நீ உங்களையும் முருகனை எப்படி கும்பிட்றாங்களோ அதே மாதிரி சக மனிதர்கள் மக்கள் உங்கள் மேல அன்பு செலுத்துவாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த விரதம் ஒரு முக்கியமான விரதம். இது வந்து குழந்தைகளுக்காக மட்டும் கிடையாது, சகல விதமான வாழ்க்கையில மனிதர்களுக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களையும் முருகப்பெருமான் இந்த விரதத்தின் வாயிலாக கண்டிப்பா கொடுப்பார்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க.
இப்போ Thiruchendur அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாக எல்லா முருகர் கோயிலுக்கும் போனால் நம்மளுக்கு ஒரு மன அமைதி, ஒரு நிம்மதி இதெல்லாமே வந்து கிடைக்கும் இல்லையா? ஸோ Thiruchendur அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஸ்பெஷலாக ஒன்று சொல்கிறாங்க, இங்கே போனால் வந்து நம்மளோட தலையெழுத்தே மாறும் அப்படின்னு, நம்மளோட வாழ்க்கை அப்படியே வந்து மாறும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? இது வந்து உண்மையா இல்லை நம்ம ஜாதகப்படி விதிப்படி இதுதான் நடக்குமா? இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
அதாவது முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் அவரை நம்பிட்டா எங்கனாலும் கைவிட மாட்டார். தன்னை நம்புறவங்களை வாழ வச்சே தீரணும்னு இருக்கக்கூடிய தெய்வத்துல முருகப்பெருமான் முதலிடம். அதனால முருகப்பெருமானுடைய ஸ்தலமாக, அதுவும் குறிப்பா Thiruchendur ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை நான் சொல்லலை, அருணகிரிநாதர் சொல்றாரு, தலையெழுத்தை மாற்றக்கூடிய வல்லமை கந்தப்பெருமானுடைய பாதத்திற்கு உண்டு, திருவடிக்கு உண்டு அப்படின்னு சொல்றார். இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, செயல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேன்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம், அந்த மாமையிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும், அவன் கால்பட்டு அழிந்தது இங்கே என் தலைமேல் அயன் கையெழுத்தே. அயன்னா பிரம்மா, பிரம்மா எழுதுனது நம்ம ஜாதகம். அப்ப விதியின்படிதான் நடக்குமான்னு கேட்டா ஆமா, விதியின்படிதான் நடக்கும். ஆனா அதை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை தீவிரமான முருக பக்தியால் நிச்சயமாக ஏற்படும். இதை நிறைய முருக பக்தர்கள் அனுபவிச்சிருப்பாங்க, அவங்களுடைய அனுபவத்துல அது நிச்சயமாக உண்டு. முருகனை நம்பி கீழே போனவங்க வரலாறுலேயே கிடையாது. அதனால நிச்சயமா Thiruchendur ல போய் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கடல் நீர்ல நல்லா குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க தலையெழுத்து சர்வ நிச்சயமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே சார், இப்போ வந்து விரதம் இருக்கிறவங்க இதெல்லாமே வந்து அனுஷ்டிப்பாங்க. விரதம் இல்லாதவங்க இப்போ வந்து நார்மலாக நம்ம கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறோம், இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கந்த சஷ்டி அந்த அன்னைக்கு வந்து கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறதெல்லாம் உண்டு. அவங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் வந்து நடக்கும் இதை போய் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா? இப்போ எல்லா கோவில்கள்லையும் எல்லா ஊர்கள்லையும் இந்த பூஜைக்கு வந்து பண்ண தான் செய்கிறாங்க. ஸோ இந்த பூஜைகளில் போய் கலந்துக்கும் பொழுது என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாருக்குமே கிடைக்கும்?
கண்டிப்பா எல்லா விதமான நலன்களும் தான் கிடைக்கும். இதுல இதுதான் கிடைக்கும் அதுதான் கிடைக்கும் முருகன்ட்ட ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பாரபட்சமே கிடையாது. ஒரு அப்பா அம்மா கிட்ட குழந்தை கேட்கிற மாதிரி அப்பா அம்மா குழந்தை நினைக்காத அளவுக்கு அப்பா அம்மா செய்யற மாதிரி முருகப்பெருமான் அவங்களுக்கு ஏற்ற வாழ்க்கையை நிச்சயமா கொடுப்பார். நான் இதைத்தான் எதிர்பார்த்திருந்தேன், ஆனா முருகன் எனக்கு இந்த அளவுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் முருக பக்தர்களாக இருக்க முடியும், முருகனை வணங்க முடியும். நீங்க கேட்டீங்க விரதம் இருக்க முடியாம கோயிலுக்கு போறவங்க எந்த மாதிரி பலன்களை அனுபவிப்பாங்கன்னு அப்படின்னு, அவங்க சூழ்நிலைக்கு தகுந்தவாறு கொஞ்சமா முருகா முருகான மனசார ஒரு முறை கூப்பிட்டு நீங்க பிரார்த்தனை பண்ணீங்கனாலும் நிச்சயமாக அந்த பலன்கள் கிடைக்கும். அவர் கேட்கறது அன்பால ரெண்டு சொட்டு ஆனந்த கண்ணீர் மட்டும்தான். நீங்க உள்ள முருக அந்த கண்ணீர் பெருக முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணும்போது சகல சம்பத்துகளையும் பெறுவீங்க அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. நானே ஒரு சாட்சியாக இதற்கு இருக்கிறேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக இந்த Thiruchendur முருகரை பற்றியும் இந்த சூரசம்ஹாரத்தை பற்றியும் கந்த சஷ்டி விழாவை பற்றியும் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. ஸோ நம்ம நேயர்கள் இனிமே வரப்போகிற ஜென்ரேஷன்ஸ் வந்து புதுசாக இந்த விரதம் மேற்கொள்கிறாங்க அப்படிங்கும் பொழுது இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி விரதம் இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணணும், இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த நேயர்கள் அனைவருக்குமே எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகலவிதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.